மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ் பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி இந்த ஓய்வு நாளில் உம்முடைய சமூகத்தில் எங்களை வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை வழிநடத்துகின்றீர். மூவரு தெய்வமே, எங்கள் உள்ளத்துல குடிகொண்டிருக்கிறவரே, தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஒரு மனதாய் உமக்கு நன்றி சொல்லி உமக்கு துதிபாடி மகிழ்கிறோம். நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? எங்களுக்காக வழக்காடுகிற தெய்வம், வாதாடுகிற தெய்வம், போராடுகிற தெய்வம், எங்கள் சார்பில் நின்று எங்களோடு எங்களுக்காக வாழ்கின்ற தெய்வம், இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருட்டியோடு இணைந்து தந்தை, மகன், தூய ஆவியார், இதோ மூவொரு கடவுள் விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். மூவொரு தெய்வம் நீர் மனிதர்களாகி எங்களை ஒரு பொருட்டாக கருதி எங்களுக்குள் வாழ்கின்றீர். தந்தை, மகன், தூய ஆவி மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே கடவுளாக எங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ பழைய ஏற்பாட்டில் மூவொரு கடவுளுக்கான சான்றுகள் நேரடியாக இல்லாவிட்டாலும் இதோ மானிடரை தம் உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம் என்ற வார்த்தைகளும், வாருங்கள் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்ற தொடக்க நூல் பதினொன்று ஏழு வார்த்தைகளும், ஆபிரகாம் கண்களை உயர்த்தி பார்த்தார், மூன்று மனிதர் தம் அருகில் நிற்க கண்டார் என்ற தொடக்க நூல் பதினெட்டு இரண்டு வார்த்தைகளும் பழைய ஏற்பாட்டில் இடம்பெறும் மூவொரு கடவுளை குறித்த சான்றுகளாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இதோ உம்முடைய பிறப்பின் முன்னறிவிப்பையும் உம்முடைய திருமுழுக்கையும் இதோ நாங்கள் வாசிக்கும் பொழுது அதிலும் கூட மூவொரு கடவுளை குறித்த சான்றுகளை நாங்கள் பார்க்கிறோம். இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் மூவொரு கடவுளை பற்றி சொல்லவில்லை என்றாலும் அப்பா எப்படி இஸ்ராயேல் மக்களை நீர் பாதுகாத்தீர் என்பதை எங்களுக்கு எடுத்துக் கூறுகிறது. மோசே இஸ்ராயேல் மக்களிடம் கூறுவதாக வரும் முதல் வாசகம், யூதா நாட்டினர் பாபிலோனில் அடிமைகளாக கடவுள் தங்களை கை நெகிழ்த்து விட்டார் என்று நம்பிக்கை இழந்து வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் இதோ நீர் அவர்களை தமக்கென உமக்கென உரிமையாக்கி கொண்டதையும் அவர்களோடு நீர் பேசியதையும் அவர்களை காத்து வழிநடத்தியதையும் நினைவுபடுத்ததாக எழுதப்படுகிறது. இஸ்ராயேல் மக்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் எல்லாம் நலமாகும் என்பதையும் நீர் கொடுக்கும் நாட்டில் நெடுநாள் வாழ்வார்கள் என்பதையும் இதோ தன்னுடைய மக்களை நீர் எப்படி படைத்து பாதுகாக்கிறீர் என்பதை எடுத்துச் சொல்லுகிறது. ஆமாண்டவரே, தம் பிள்ளைகளை தந்தை கடவுள் பாதுகாத்து பராமரிக்கிறார் என்ற செய்தியை இன்றைய முதல் வாசகம் எடுத்துக் கூறுகிற அதே வேளையில் இந்த நற்செய்தி வாசகம் மூவொரு கடவுளின் இரண்டாம் ஆளாகவும் எங்களுக்காக பலியானவருமாகிய இயேசு கிறிஸ்து ராஜாவை இதோ உம்முடைய சீடர்களிடம் நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் என் சீடராக்குங்கள் என்று அழைப்பு விடுக்கிறதை பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். இவ்வுலகிற்கு மீட்பளிக்க விரும்பிய நீர் இதோ ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினீர். கல்வாரி மலையில் உம்முடைய உயிரை எங்களுக்கு பலியாக தந்து அப்பாவுடைய திருவுளத்தின்படி எங்களை மீட்டுக் கொண்டீர். இப்பேற்பட்ட நீர் உம்முடைய சீடர்களிடம் நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று சொல்லி அன்பு கட்டளை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எல்லா மக்களினத்தாரையும் உம்முடைய சீடராக்குவது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல அப்பா. இதோ அதற்கு இதோ நீர் நீர் அவர்கள் கற்று கற்பிப்பதோடு மட்டும் அவர்கள் நின்று விடாமல் கற்பிப்பதின்படி வாழ வேண்டும். தேவைப்பட்டால் உமக்காகவும் உம்முடைய நற்செய்திக்காகவும் பலியாக தர வேண்டும். அப்படி செய்யும் பொழுதுதான் இதோ எல்லா மக்களினத்தாரையும் உமக்கு சீடராக்க முடியும் என்ற அந்த கட்டளை அவர்கள் நிறைவேற்ற முடியும் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரை, இப்படியாக இப்பேற்பட்ட அந்த நற்செய்தி பணியை செய்வதற்கு துணையாக பரிசுத்த ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளிருந்து எங்களை இயக்குகிறவராக இருக்கின்றார். பவுலடியார் ரோமருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இரண்டாம் வாசகத்தில் கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் இதோ எங்களை ஒவ்வொரு நாளும் இயக்கி கொண்டிருக்கிறார். திரு அவையின் தொடக்க காலம் முதல் இன்று வரை இதோ எங்கள் தாய் திருச்சபை வேகமாக வளர்ந்து வருவதற்கு காரணம் இதை இயக்கி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயங்குவதும் இருப்பதும் வாழ்வதும் பரிசுத்த ஆவியானுடைய துணையால் தான், பரிசுத்த ஆவியானுடைய உந்துதல் தான். ஆக ஒவ்வொரு கடவுள் எங்களுக்குள் குடிகொண்டு எங்களை அன்பு செய்து எங்களுக்குள் வாழ்ந்து எங்களை ஒவ்வொரு நாளும் இயக்கி கொண்டிருக்கின்றீர். அம்மாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். மூவொரு கடவுள் திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாட்களில் மூவொரு கடவுள் எங்கள் உள்ளத்துல குடியிருக்க வேண்டுமாய் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களை படைத்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி எங்களை ரட்சித்து காத்து கொண்டிருக்கிற மூவொரு தெய்வம் நீர். ஓ, உம்முடைய மூவொரு தெய்வத்தினுடைய வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக திருத்துவ கடவுளினுடைய வல்லமைக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
ஒவ்வொரு கடவுள் எங்களுள் உறைவதற்காக எங்களுடைய இருதயங்கள் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கவும், எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கறைகள், இந்த உலகத்திற்குரிய எல்லா விதமான செயல்கள், ஊனியல்பின் இச்சைகள், அப்பாவுக்கு பிரியமில்லாத நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள் எல்லாருமே எல்லாம் வேறறுக்கப்பட்டு மூவொரு தெய்வம் எங்கள் உள்ளத்துல குடியிருக்கக்கூடிய தகுதியுடைய பாத்திரமாக, தகுதியுடைய ஆலயமாக எங்களுடைய உள்ளம் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இதோ உங்கள் உடல் தூயாவியானவர் தங்கி வாழும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல, பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாகி எங்களுடைய உடலை நாங்கள் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள, பரிசுத்தமாய் ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பலியாக எங்களை ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானுடைய இருளின் அந்தகாரங்கள், எங்கள் சமாதானத்தை குலைக்கின்ற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் யாவற்றையும் மூவொரு தெய்வம் எங்களுக்குள் குடிகொண்டிருக்கிற அந்த வல்லமையினால் நாங்கள் உடைத்து ஒவ்வொரு நாளும் நிர்மூலமாக்கி வெற்றியோடு கூட நடக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை திடப்படுத்துவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நாங்கள் நீர் தங்கி வாழுகிற ஆலயம் என்பதை உணர்ந்தவர்களாக உடலில் பரிசுத்தம், உள்ளத்தில் பரிசுத்தம், ஆவியில் பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள, எங்கள் உறவிலும் எங்கள் உணர்விலும் எங்கள் சிந்தையிலும் பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு துணை செய்வீராக. உம்முடைய பரலோக ஆசீர்வாத மழையா எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உலகத்திற்குரிய எல்லா ஊனியல்பின் செயல்பாடுகளும் வேறறுக்கப்படுவதாக. இருதயத்துல சாந்தமும் தாழ்ச்சியும் பரிசுத்தமும் உண்டாவதாக. எங்களுக்கு எதிராக மனிதர்கள் மூலமாக வருகிற சூழ்நிலைகள் மூலமாக வருகிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் உம்முடைய நாமத்தினாலும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டையினால வேறறுக்கப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக. ஏசாயா பத்து பதினேழு வசனத்தின் பிரகாரமாக இஸ்ராயலின் ஒளியானவர் நெருப்பாய் மாறுவார், தூய் அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் உருவெடுப்பார். அவர் எல்லா முட்செடிகளையும் எல்லா முட்புதர்களையும் நெருஞ்சி முட்களையும் ஒரே நாளில் சுட்டெரிப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானுடைய தீக்கணைகளையும் நம்பிக்கை என்னும் கேடயத்தால் நாங்கள் தகர்த்தெறிகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற படைக்கலன்களை அணிந்து உண்மை என்னும் உடைக்கச்சையினாலும் நீதி என்னும் மார்பு கவச கவசத்தினாலும் அப்பா நற்செய்தி அறிவிப்பதற்கான ஆயத்த நிலை எங்கள் காலடிகளை மிதியடிகளாக போட்டுக்கொண்டு நம்பிக்கை என்னும் கேடகத்தை எங்களுடைய கரத்தில் எடுத்து எல்லா தீக்கணைகளையும் முறியடித்து மீட்பை எங்கள் தலைச்சீராவாய் உடுத்தி பரிசுத்த ஆவியானவர் அருளுகின்ற இறைவார்த்தை போர்வாளாக எங்களுடைய கரத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் இருளின் அந்தகாரங்கள், ஆட்சியாளர் அதிகாரம் செலுத்துவோர், வான்வெளியில சுற்றித் திரிகின்ற பொல்லாத பிசாசுகள் யாவற்றையும் அப்பா உமோடு இணைந்து உமோடு இணைந்து நீர் தருகிற வலிமையினாலும் ஆற்றலினாலும் வலுவூட்ட பெற்று நீர் தந்திருக்கிற அந்த படைக்கலன்கள் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம். சமாதானத்தை குலைக்கின்ற, சந்தோஷத்தை குலைக்கின்ற, குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாதபடிக்கு குடும்பத்துல குழப்பங்களையும் பிரிவினைகளையும் பிளவுகளையும் கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளை உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், மூவொரு கடவுளுடைய வல்லமையினால் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம். உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம். சுகவீனர்கள் சுகவீனத்தோடு இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற அப்பா, இயலாமைகளோடு இருக்கிற, குற்றம் குறைகளோடு இருக்கிற, மனபாரங்களோடு சோர்வுகளோடு இருக்கிற அப்பா, எல்லா விதமான உலக போராட்டத்திற்கும் இடம் கொடுத்து மன சமாதியை இழந்து சமாதானத்தை இழந்து நிற்கிற அநேக இழப்புகளை சந்தித்து இப்பேற்பட்ட குறைகளோடும் பலவீனங்களோடும் இப்பேற்பட்ட போராட்டங்களோடும் நான் யான் ஏன் வாழ வேண்டும் என்ற கேள்விக்குறிகளோடு இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய சுகம் உண்டாகட்டும், உம்முடைய பலன் உண்டாகட்டும், உம்முடைய ஆற்றல் ஒவ்வொரு மகனையும் மகளையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால் விரட்டி அடிக்கப்படட்டும். உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிரப்பட்டும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. உங்க பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஆசீர்வதிக்கட்டும், எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். ஆமாப்பா, நீர் எங்களுக்காக எங்களுக்காக வைத்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு மகனும் மகளும் சுதந்திரித்து கொள்ளட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, எல்லா செப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.